Hi friends, வீட்லேயே இன்றைக்கி ஒரு ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி கீரை, மருதாணி இலை, ரெண்டு பெரிய நெல்லிக்காய், வேம்பாலம் பட்டை. இந்த வேம்பாலம் பட்டை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கற்றாழை ஜெல், ரெண்டு தேக்கரண்டி வெந்தயம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நெல்லிக்காயை ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துட்டு கரிசலாங்கண்ணி கீரை, மருதாணி இலை, கருவேப்பிலை இதையும் நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துடலாம். வேம்பாலம் பட்டையும் சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக கற்றாழையை இதில் போட்டு அதையும் நம்ம ஒன்று ரெண்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே நீங்கள் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் நான் ஒரு நானூறு மில்லிகிராம் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு ஸ்பூனுக்கு வெந்தயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கலவையை எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். அதன் பச்சைத்தன்மை மாறும் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு இருங்க. கருவேப்பிலை, மருதாணி இலை, கரிசலாங்கண்ணி இது மூணுமே பார்த்திங்கன்னா முடியின் வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மருதாணி இலை இளநரைய வர வர்றதை தடுக்கும். கருவேப்பிலை முடிக்கு நல்ல ஒரு அடர்த்தி கொடுக்கும். மருதாணி இலையும் முடிக்கு ஒரு நல்ல அடர்த்தி கொடுக்கும். இருக்கிற முடியாத நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம இதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் நல்லாவே இருக்கும். நல்லா இப்போ அது கலர் நல்லா சேஞ்சஸ் ஆயிருச்சு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம போட்டது எல்லாமே கருகி வரணும். வந்தது நீங்கள் அதை அப்படியே மூடி ஒன் டே ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நம்ம அதோட இலைகள் எல்லாமே அது கீழே ஸ்டோரேஜ் ஆயிரும். இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சுன்னா சூப்பரான நமக்கு வீட்லேயே ஒரு ஹேர் ஆயில் ரெடி. இதை ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இளநரை வர்றது தடுக்கும், முடி கொட்டுறது குறையும், முடிக்கு நல்ல ஒரு அடர்த்தி கொடுக்கும், முடியோட வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.